அயோத்தியில் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த திமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வராஜ் என்பவர் சமூக வலைதளத்தில் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு பற்றி ராமருக்கு பிடித்த மாட்டுக்கறி பிரியாணி ரெடி என்று ராமரை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து பதிவிட்டிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொள்ளாச்சி நகர பாஜக தலைவர் பரமகுரு தலைமையில் பாஜகவினர் நேற்று செல்வராஜ் வீட்டை முற்றுகையிட்டு பஜனை பாடல்களை பாடினர். அப்போது செல்வராஜின் மகனும் திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளருமான மணிமாறன் மற்றும் அவரது குடும்பத்தினர் எதிர்கோஷமிட்டனர். இரு தரப்பும் மாறி மாறி கோஷங்களை எழுப்ப ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறியது. சம்பவ இடத்தில் இருந்த போலீசார் இரண்டு தரப்பினரையும் விலக்கினர். முன்னாள் மாவட்ட செயலர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று திமுகவினர் காந்தி சிலை அருகே சில நிமிடங்கள் மறியலில் ஈடுபட்டனர். தமிழகத்தையும் தமிழக அரசியலையும் புரிந்து கொள்ளாதவர்கள் அயோத்தி ராமர் கோவிலால் தமிழகத்தில் பலன் கிடைக்கும் என அரசியல் கணக்கு போடுகின்றனர் என்று சிவகங்கை காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அயோத்தி ராமர் கோவிலில் கூடிய கூட்டத்தை விட தைப்பூசத்திற்கு பழனியில் அதிக கூட்டம் கூடும். இது வட மாநிலத்தவர்களுக்கு தெரியாது. தமிழகத்தையும் தமிழக அரசியலையும் புரிந்து கொள்ளாதவர்கள் அயோத்தி ராமர் கோவிலால் தமிழகத்தில் பலன் கிடைக்கும் என அரசியல் கணக்கு போடுகின்றனர் என்று கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு சென்றது யார் என்று பாஜக மாநில தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுகவுக்கு ஒரே ஒரு எம்ஜிஆர் போல், காங்கிரஸ் கட்சிக்கு ஒரே ஒரு காமராஜர் போல, பாஜகவுக்கு ஒரே ஒரு மோடிதான். மோடியை போல் இன்னொருவரை உருவாக்க முடியாது. அதிமுகவின் KP Munusamy இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் annamalai பேசியுள்ளார். மேலும் தமிழகத்தில் அதிமுக திமுக என இரண்டே கட்சிதான் இருக்க வேண்டும் என்பது அவர்களின் விருப்பம். அவர்களுக்கு இடையே யார் பெரியவர் என்ற பங்காளி சண்டை நடக்கிறது. திமுக இளைஞரணி மாநாட்டில் தங்கை கொடியேற்ற அண்ணன் stalin மகிழ, அவர் மகன் துதிப்பாட மட்டன் பிரியாணியுடன் இனிதாக நடந்து முடிந்துள்ளது மாநாடு. அந்த மாநாடு நமத்து போன மிக்சர் தான் என்றும் annamalai பேசியுள்ளார். அதிமுக உறுப்பினர்கள் தங்களுடைய குடும்ப வாக்குகளை பாஜகவுக்கு செலுத்தப் போகிறோம் என்கின்றனர். கட்சியின் தீவிர பற்றாளர்கள் கூட இன்று மனம் மாறி உள்ளனர் என்று முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் உதவியாளராக இருந்த பூங்குன்றன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் அதிமுக குறித்து யாரும் குறை சொன்னால் எதிர்த்து சண்டை போடக்கூடிய கட்சி தொண்டரையே சந்தித்தேன்.
ராமர் கோவில் குறித்து பேச துவங்கி தேர்தலில் வந்து நின்றது அந்த பேச்சு. எதிர்த்து குரல் கொடுக்கும் annamalai யின் ரசிகனாகி விட்டேன் என்று அவர் கூறினார். என் குடும்ப உறுப்பினர்களிடமும் சொல்லிவிட்டேன், எங்களுடைய 4 ஓட்டுகளும் பாஜகவுக்குத்தான் என்று உரக்க அந்த நபர் சொன்னார் என்றும் பூங்குன்றன் பதிவிட்டுள்ளார். மேலும் லோக்சபா தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எல்லோர் மனதிலும் தோன்றிவிட்டது. சந்தேகம் பிறந்துவிட்டால் யார் உங்களோடு கூட்டணி அமைக்க முன்வருவர்? யார் தேர்தலில் நிற்க துணிவர்? பலர் வாய்ப்பு தேடி பாஜகவுக்கு செல்ல துவங்கிவிட மாட்டார்களா என்றும் பூங்குன்றன் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் 64 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கை முதலமைச்சர் மு.க. stalin இன்று திறந்து வைத்து அதன் பின்பு அந்த அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டியையும் துவக்கி வைத்து பார்வையிட்டார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவராக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் தாயார் ருக்மணியை நியமனம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. மீனாட்சியம்மன் கோவில் தக்காராக இருந்த கருமுத்து கண்ணன் காலமானதை தொடர்ந்து அறங்காவலர்களாக அமைச்சர் தியாகராஜனின் தாயார் ருக்மணி, PKM Chellaiah உட்பட 5 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தொகுதி உடன்பாடு குறித்து பேச மதிமுகவில் குழு அமைத்திருப்பது உச்சக்கட்ட காமெடி என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். மேலும் பெறப்போவது ஒரு தொகுதி, அந்த வேட்பாளரும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடப் போகிறார். வெற்றி பெற்றால் தான் திமுக உறுப்பினர் என நீதிமன்றத்தில் எழுதி கொடுத்து விடுவார். இதில் கூட்டணி பேச்சு, குழு அமைப்பு என்ற பில்டப் எல்லாம் தமாசுதான் என்று நாராயணன் திருப்பதி பேசியுள்ளார். சுதந்திரத்திற்கு பின் நம் நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் வகையில் அரசியலில் நீடிக்கும் வாரிசு அரசியல் மற்றும் ஊழல் என்ற அரக்கர்களுக்கு பெண்கள் மற்றும் இளைஞர்கள் முடிவு கட்ட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஷாகி ஈத்கா, ஞானவாபி ஆகிய வளாகங்களை ஹிந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முன்னாள் இயக்குநர் KK Mohammed தெரிவித்துள்ளார். ஐஸ்வால் ஆயுதமேந்திய குழுவுக்கு பயந்து மிசோரமுக்கு தப்பி வந்த நம் அண்டை நாடான மியான்மரைச் சேர்ந்த 276 இராணுவ வீரர்கள் மீண்டும் அந்நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்பட்டனர். குஜராத்தில் 5 முஸ்லிம்களை கம்பத்தில் கட்டி வைத்து அடித்த வழக்கில் 14 நாட்கள் சிறை தண்டனைக்கு உள்ளான காவல்துறையினரை உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்துள்ளது. பொதுவெளியில் கட்டி வைத்து அடிக்க அவர்களுக்கு எங்கிருந்து அதிகாரம் வந்தது என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர்.